தமிழகத்தில் தேர்தல் கூட்டணிக்கான கணக்குகள் நாளுக்கு நாள் மாறிக்கொண்டிருக்கின்றன. அதிமுக பாஜக கூட்டணியின் நிலை பற்றி எந்த தகவலும் வெளியிடப்படாத நிலையில் திமுகவை விமர்சிக்கும் கமலை கூட்டணிக்கு அழைத்துள்ளார் காங்கிரஸ் மாநில தலைவர் அழகிரி. தமிழகத்தில் கூட்டணி கணக்குகள் மாறிக்கொண்டிருக்கிறதா என்பதை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
ஜனவரியிலிருந்து பாஜகவின் ஆட்டம் தொடரும் என பாஜக நிர்வாகிகள் பேசியது அப்படியே இருக்க, கடந்த முறை தமிழகம் வந்து கூட்டணி அமையாமல் வெறுங்கையோடு திரும்பிய மோடி மீண்டும் ஞாயிறன்று தமிழகம் வருகிறார். இந்த நிலையில்தான் மாவட்ட செயலாளர்களிடம் முதல்வர் சுமார் 1.5 மணி நேரம் அவசர ஆலோசனை நடத்திய போதும் கூட்டணி குறித்து எதுவும் பேசவில்லை என பேட்டியளித்திருக்கிறார் ஜெயக்குமார். ஒருவேளை தேர்தல் தேதி அறிவித்த பிறகு பாஜகவுடன் கூட்டணி அமைத்தால் எதிர்க்கட்சிகளின் விமர்சனங்களை குறுகிய காலத்திற்கு தாங்கினால் போதும் என வியூகம் வகுக்கிறாரா எடப்பாடி? அல்லது தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டால் பாஜகவின் மத்திய ஆட்சி அதிகாரம் செல்லாது, ஆகவே அந்த சமயத்தில் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என அறிவிக்க திட்டமிட்டிருக்கிறாரா என்பதையும் விவாதிக்க வேண்டியுள்ளது. பாஜகவின் இடம் கூட்டணிக்கு உள்ளேயா வெளியேயா என்பதை அறிவிக்காமல் பாமக போன்ற மற்ற கட்சிகளுடன் அதிமுகவால் கூட்டணியை இறுதி செய்ய முடியாது என்கிற கோணமும் முன்வைக்கப்படுகிறது. திமுக கூட்டணியை பொறுத்தவரை விசிக, மதிமுக போன்றவை தோழமை கட்சிகள் என்று கூறிவிட்டாலும் கூட்டணி கட்சியாக அங்கீகரிக்க தயங்குவது ஏன் என்பதும் முக்கியமான கேள்வி. இந்த இடத்தில் திமுகவின் தோழமை கட்சிகள் எங்களுடன் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற ஜெயக்குமாரின் பேட்டியும் நிர்மலா சீதாராமனை மரியாதை நிமித்தமாக பார்த்த வைகோவின் சந்திப்பும் முக்கியத்துவம் பெறுகிறது. அத்துடன் திமுகவுடன் பாமக கூட்டணிக்கு பேசிக் கொண்டிருப்பதாக தகவல் பரவ அதை உறுதியாக மறுத்திருக்கிறார் திருமாவளவன். ஆனால் மறுக்க வேண்டிய திமுகவோ அமைதி காக்கிறது. அதேபோல் திமுக ஊழல் பொதிமூட்டை என கடுமையாக விமர்சித்திருக்கும் கமலை வாகை சந்திரசேகர் போன்ற திமுகவினர் வறுத்தெடுத்துக் கொண்டிருக்க கமல் தங்களுடைய கூட்டணிக்கு வரவேண்டும் என்று அழைத்திருக்கிறார் காங்கிரசின் புதிய தமிழக தலைவர் KS அழகிரி. திமுகவை கடுமையாக சாடும் ஒருவரை கூட்டணிக்கு அழைப்பதன் மூலம் என்ன சொல்ல விரும்புகிறது காங்கிரஸ் என்பதும் தெளிவாக பிடிபடவில்லை.